சென்னையில் அமையவிருக்கும் முதல் கேபிளில் தொங்கும் பாலம் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
ப்ரோக்கன் பிரிட்ஜ் பலரும் அறிந்திராத சென்னையின் ஒரு அழகான அடையாளம். சாந்தோம் கடற்கரை பெசன்ட் நகர் கடற்கரைக்கு இடையே அடையாறு ஆற்றை கடக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு பாலம் கட்டப்பட்டது. அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளவும், அடையாறு வங்கக்கடலில் சங்கமிப்பதை ரசிக்கவும், சூரிய அஸ்தமனத்தை பார்க்கவும் பலருக்கு பிடித்தமான இடமாகவும் மாறியது. எம்ஜிஆர் நடிப்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் வெளியான ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தில் கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று பாடலில் பாலம் அத்தனை அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். பலரது மகிழ்ச்சியான தருணங்களை சுமந்த பாலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் சென்னையை தாக்கிய புயலில் அடித்துச் செல்லப்பட்டது. அன்று முதல் உடைந்த பாலம் புரோக்கன் பிரிட்ஜ் அடையாளத்தை தரித்தாலும் அழகு குறையவில்லை. அப்போதும் சென்னையில் இயற்கை ரசிகர்கள் பட்டியலில் இடம்பெற்றது புரோக்கன் பிரிட்ஜ். வாலி படத்தில் சிம்ரனிடம் அஜித் காதலை சொல்லும் காட்சி, சென்னை டுவெண்ட்டி எயிட், ஆயுத எழுத்து உள்ளிட்ட திரைப்படங்களும் அங்கு படமாக்கப்பட்டிருக்கிறது. நாளடைவில் மாலை நேரத்தில் சமூக விரோதிகளால் புரோக்கன் பிரிட்ஜ் பக்கம் போக முடியவில்லை என்ற குமுறல் மக்கள் மத்தியில் ஏற்பட்டது. பாலம் சரி செய்யப்படாதா என பலரும் ஏங்கிய வேளையில் இரண்டாயிரத்து இருபதில் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு விசாரணையின் போது புரோக்கன் பிரிட்ஜை மீண்டும் அமைக்க சாத்தியம் இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பியது. அப்போது ஆம் என பதில் சொன்னது சென்னை மாநகராட்சி. சென்னையில் பள்ளிகள், கோயில்கள், தேவாலயங்கள், அரசு இல்லங்கள் நிறைந்த பசுமை வழிச்சாலை சாந்தோம் சாலை எப்போதும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்ததாக இருக்கிறது. அங்கு சாலையை விரிவாக்கம் செய்ய வாய்ப்பு இல்லை என்று அதிகாரிகள் சொல்லிவிட்டார்கள். இந்த சூழலில் உடைந்த பாலம் பக்கம் கவனம் திரும்பியிருக்கிறது. பட்டினப்பாக்கம், சீனிவாசபுரம் மற்றும் பெசன்ட் நகர், ஊரூர் குப்பம் இடையே அடையாற்றின் குறுக்கே உடைந்த பாலம் வழியாக கேபிளில் தொங்கும் பாலம் அமைக்க திட்டமிட்டுள்ளது சென்னை மாநகராட்சி. இதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இருபது லட்சம் ரூபாய் செலவில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க கலந்தறிதற்குரியவரை நியமிக்க டெண்டர் கோரியுள்ளது. பாலம் அமைக்கும் பணிகளை மூன்று கட்டங்களாக செயல்படுத்த மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. பாலம் அமைக்கப்பட்டால் சீனிவாசபுரம் பகுதியில் இருந்து ஊரூர் குப்பத்திற்கு சில நிமிடங்களில் சென்றுவிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு இயற்கையை ரசிக்கும் பாலமாகவும் அமையும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் குகனுடன் செய்தியாளர் ராமச்சந்திரன்.